பொதுவா ஒரு ஹீரோவை தெய்வமா கொண்டாடக்கூடிய சமூகம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மிகப்பெரிய வில்லனுக்கு கோயில் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆமாங்க, மகாபாரதத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரம், அதுவும் எதிர்நிலை கதாபாத்திரமா வில்லனா இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் பாத்தீங்கன்னா சகுனி. இன்னைக்கு வரைக்குமே வாழ்க்கையில வந்துட்டான் பார் சகுனி அப்படின்னு ஒருத்தரை நம்ம சொல்றோம் அப்படின்னா அவனால நிறைய ஏழ்ரை வரும் அப்படின்னு அர்த்தம். நம்மளை சுத்தி நிறைய விஷயங்களை காம்ப்ளிகேட்டடா உருவாக்குறதுக்கான ஆட்கள் தான் அவங்க அப்படின்னு தான் சகுனியை நாம அடையாளப்படுத்துவோம். ஆனா அந்த சகுனிக்கு ஒரு கோயில் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா மகாபாரதத்துல நிறைய சூழ்ச்சிகள் பண்ண ஒரு கதாபாத்திரம்னா அது சகுனியாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா பாண்டவர்களை வீழ்த்தணும் அப்படிங்கிறது அவரோட எண்ணம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. குரு வம்சத்தை வீழ்த்துவதே அவருடைய எண்ணமா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா அதுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி சொல்றாங்க. நம்ம நார்மலா பாக்குறப்ப துரியோதனனுக்கு ஹெல்ப் பண்ணாரு, தாய் மாமனா வந்து ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு யோசிக்கிறோம். அது கிடையாது. அவருடைய டார்கெட் என்ன அப்படின்னா குரு வம்சத்தையே இல்லாம செய்யறது தான் அவருடைய டார்கெட்டா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா ஒரு காலகட்டத்துல பீஷ்மர் என்ன பண்றாரு அப்படின்னா காந்தாரத்தினுடைய இளவரசியா இருக்கக்கூடிய காந்தாரிய வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து பொண்ணு கேட்கிறார். திருதராஷ்டிரனுக்கு வந்து உங்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சகுனியுடைய அப்பாவா இருக்கக்கூடிய சுபாலர் கிட்ட கேட்கிறாங்க. இவங்களுடைய நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் சொல்றோம் இல்லையா, அதுதான் அவங்களுடைய காந்தாரமா இருக்கு. அப்ப அந்த காந்தாரத்தினுடைய இளவரசியா இருக்கக்கூடிய காந்தாரிய திருதராஷ்டிரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இவங்க திருதராஷ்டிரனுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவனுக்கு கண்ணு தெரியாதே, கண்ணு தெரியாத ஒருத்தருக்கு வந்து எப்படி காந்தாரியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா காந்தாரிக்கு நூறு பசங்க இருந்த மாதிரி சகுனி கூட பிறந்தது தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்கள். இது யாருக்குமே தெரியாத. சகுனியோட கூட பிறந்தது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்துல காந்தாரியினுடைய இயல்பை பத்தி யோசிக்கிறாரு சகுனி. காந்தாரி எப்படிப்பட்டவள் அப்படின்னு கேட்டா அவளுக்கு விளக்கு அப்படிங்கிற அந்த ஒளியிலே இருக்கணும். அவளுக்கு இருட்டை கண்டா சுத்தமா பயம். அவளுக்கு எப்பயுமே வெளிச்சத்துல இருக்கணும்னு நினைக்கிறவ உறங்கும் போதும் கூட வந்து நிறைய விளக்குகள் இருக்கக்கூடிய மாடத்துலதான் உறங்கக்கூடிய வழக்கம். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு கண்ணு தெரியாத மாப்பிள்ளையை எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா கேட்கறது வந்து அஸ்தினாபுரம், மிகப்பெரிய சாம்ராஜ்யம், அதை எதிர்த்து எதாவது செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப சுபாலர் என்ன பண்றாரு, தன்னுடைய மகளாக இருக்கக்கூடிய காந்தாரியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப இந்த ஜோசியக்காரங்க எல்லாம் கூப்பிடுவாங்க இல்லையா, இந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறப்ப காந்தாரிக்கு வந்து ஒரு மாங்கல்ய தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியக்காரர் சொல்றாரு. அதுக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டா, ஆடு இருக்கு இல்லையா, செம்பரி ஆடு, அந்த செம்பரி ஆட்டுக்கு காந்தாரியை திருமணம் செய்து வைக்கணும். முதல் திருமணமா அந்த செம்பரி ஆட்டுக்கு செஞ்சுட்டு அடுத்து என்ன பண்ணிருங்க, அந்த செம்பரி ஆடை வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜோசியக்காரர் சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா காந்தாரிக்கு முதல்ல அந்த செம்பரி ஆடோட ஒரு திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை யாருக்கு சொல்லல, பீஷ்மர்கிட்டையும் சொல்லல, திருதராஷ்டிரன் கிட்டையும் சொல்லல. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரனுக்கு காந்தாரியை திருமணம் செய்து வைக்கிறாங்க. அந்த நிலையில வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, திருமணம் ஆகி இருக்கக்கூடிய நிலையில அந்த மாப்பிள்ளை வீட்டு விருந்து அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாப்பிள்ளை வீட்டு விருந்துக்கு சகுனியும் அவருடைய தொண்ணூத்தி ஒன்பது சகோதரரும் அவங்களுடைய அப்பா எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய நேரத்துல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நகைச்சுவைக்காக சகுனியோட தம்பி ஒருத்தன் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அக்காக்கு ஏற்கனவே ஒரு ஆடோட திருமணம் ஆயிடுச்சு, நாளை பின்ன உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை அம்மான்னு கூப்பிடுமா இல்ல மே அப்படின்னு கூப்பிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதா ஒரு நகைச்சுவை சொல்ல அது திருதராஷ்டிரனுக்கு ரொம்பவுமே ஹர்ட் ஆயிருது. உடனே என்ன பண்றான் அப்படின்னா இதை போய் பீஷ்மர் கிட்ட சொல்ல, பீஷ்மர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை ஏன் எங்க கிட்ட முதலே சொல்லலை அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க ஒரு சின்ன பரிகாரம் தான், அதுக்காக நாங்க செஞ்சோம் அப்படிங்கிறப்ப, இல்ல இல்ல நீங்க மறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரர் என்ன செய்யறான், இந்த நூறு பேரையும் சகுனி உட்பட அவருடைய சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த நூறு பேரு அவங்களுடைய அப்பா அதாவது மாமனர் எல்லாத்தையும் சேர்த்து நூத்தி ஒரு பேரையும் சிறையில் அடைச்சிடறான். சிறையில அடைச்ச உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்கத்துல அமைச்சர்கள்லாம் இருப்பாங்கல்ல, சிறைக்கு என்னமோ போயிட்டாங்க, உங்களுடைய நூறு மச்சனனும் போயிட்டாங்க, உங்க மாமனாரையும் போட்டீங்க, அவங்க என்னமோ ரொம்ப இயல்பா தானே இருக்கிறாங்க, வேலை வேலைக்கு சோறு கிடைக்குது, எல்லாமே கிடைச்சா அவங்க சந்தோஷமா தானே இருக்கிறாங்க, இப்படி நூறு மச்சனை இருந்தா உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, மூணு வேளை உணவுல இருந்து இரண்டு வேளை உணவு மட்டும் கொடுங்க அப்படிங்கிறார். இந்த ரெண்டு வேளை உணவுலையும் அவங்க சாப்பிட்டு திடகாத்திரமா இருக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்யறாரு, ஒரு வேளை உணவு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப சகுனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமே என்ன கொடுக்குறாங்க, ஒரு வேளை உணவு மட்டுமே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, ஒரு வேளை உணவுலையும் அவங்க எல்லாருமே நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே நூறு பேத்துக்கும் ஒரு குவளை உணவு மட்டும் கொடுத்தாங்க. இவ்வளவுதாங்க சாப்பாடு. அதை கொடுத்த மாத்திரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அதையும் வந்து கொஞ்சம் பிரிச்சு சாப்பிட்டு அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் நோய்வாய்ப்படுறாங்க, ஒரு சில பேர் இறந்து போகக்கூடிய நேரமா இருக்கக்கூடிய நிலையில எல்லாருமே ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த குரு வம்சம் தான் நம்முடைய வம்சம் அழியிறதுக்கு காரணமா இருக்கு, அதனால என்ன செய்யற அப்படின்னா, நாங்க எங்களுடைய சாப்பாடு எல்லாருக்கும் ஒரு ஒரு பருக்கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தமே நூறு பருக்கை தான். நூறு பருக்கை அவங்க அப்பாவுக்கும் சேர்த்து நூத்தி ஒரு பருக்கை மட்டும் தான் கொடுக்குறாங்க. இதை மட்டுமே நாங்க என்ன பண்றோம், நாங்க சாப்பிடல, உனக்கு கொடுக்குறோம், நீ என்ன பண்ண, எங்களுக்கு பதிலா உயிரோட இருந்து இந்த குரு வம்சத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நூறு சகோதரர்கள்ல அந்த தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்களும் சொல்றாங்க. அந்த தொண்ணூத்தி ஒன்பது பருக்கை அப்பாவுக்குரிய ஒரு பருக்கை, அந்த நூறு பருக்கையை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்றான் சகுனி. அந்த நேரத்துலதான் அவன் ஒரு முடிவுக்கு வரான், எங்களுடைய குடும்பத்தை இல்லாம செஞ்ச இந்த குரு வம்சத்தை இல்லாம செய்யணுங்கிற முடிவுக்குள்ள வரான். அப்பதான் அவங்களுடைய அப்பாவா இருக்கக்கூடிய சுபாலர் இறக்குறாரு. அந்த சுபாலருடைய முதுகெலும்புல இருந்து எடுத்துதான் அவன் வந்து பகடை செய்ய ஆரம்பிக்கிறான். இப்படியான விஷயம் தான் அந்த பகடை என்ன பண்ணுது, எந்த எண் கேட்டாலும் கொடுக்குது அப்படின்னா அது அவங்க அப்பாவுடைய எலும்பு. இப்படியான ஒரு வஞ்சகம் அப்படிங்கிறது சகுனிக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. பொதுவா சொல்லுவாங்கல்ல, வில்லன்கள் தானா உருவாகிறது இல்ல, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் அவங்கள வில்லனா மாத்திருது, எல்லாருமே நல்லவன் தான் அப்படின்ற மாதிரி சகுனியும் நல்லவனா தான் இருந்திருக்கான். தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான். ஆனா அவனுக்குள்ள ஒரு ஏக்கம், எல்லா பெண்கள் மாதிரியும் நம்முடைய தங்கச்சி வாழ முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடியே அப்பாவும் தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்களும் இறந்து போறதை கண்ணுக்கு முன்னாடியே பாக்குறான் சகுனி. இந்த வலியும் வேதனையும் தனக்கு என்னைக்குமே இருக்கணும்னு நினைச்ச சகுனி என்ன பண்றான் அப்படின்னா, தனது வலது காலை வந்து ஊனமாக்கிக்கிறான். அந்த வலியை அனுபவிக்கும் போதுமெல்லாம் இந்த வலி தனக்குள்ளாக ஞாபகம் வரணும் அப்படின்னு நினைக்கிறான் சகுனி. அப்படிதான் வந்துட்டு சரி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இறந்துட்டாங்க, மாமனார் இறந்ததுக்கு அப்புறம் திருதராஷ்டிரன் மனம் இறங்கி சகுனி வந்து காந்தாரிக்கு ரொம்ப பிடித்தமான சகோதரன். சரி, ஒருத்தராவது உயிரோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சகுனியை தன்னோட அரவணைச்சுக்கிறான். அங்குதான் அவன் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கிறான். இவங்க பாண்டவருக்கு எதிராக செயல்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் அது மொத்தத்துல யாருக்கு கேடா அமைஞ்சது அப்படின்னா குரு வம்சத்துக்கு தான். அங்க பாத்தீங்கன்னா துரியோதன கூட்டமும் அழிஞ்சிருச்சு, பாண்டவர்கள்ல உப பாண்டவர்களும் அழிஞ்சு போயிட்டாங்க. மொத்தமா குரு வம்சத்தினுடைய கதையவே ஒரே ஆளா இருந்து முடிச்சான் சகுனி. அதனாலதான் சகுனிக்கு மிகப்பெரிய கதாபாத்திரத்தை நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சகுனிக்கு ஒரு கோயில் இருக்குங்க. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்துல கொட்டாக்காரா வட்டத்துல அமைந்திருக்கக்கூடிய சிறிய கிராமம் தான் பவித்ரேஸ்வரம். திருவனந்தபுரத்துல இருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும் கொல்லத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கக்கூடிய இந்த கொட்டக்காராவிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுல இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கௌரவர்கள் எல்லாம் தங்களுடைய படையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை பங்கிட்டு கொண்ட பகுதி அப்படிங்கிறதுனால பகுத்திரேஸ்வரம் அப்படின்னு இருந்திருக்கு. நாளடைவுல அது பவித்ரேஸ்வரம் அப்படின்னு மாறி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த திருத்தலத்துல கடன், வம்பு வழக்கு, தேவையில்லாத சூழ்ச்சிகள், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா வந்து இங்க இருக்கக்கூடிய சகுனியையும் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானையும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகாபாரத போர்க்களத்துல திருந்தணும்னு நினைச்சாரு சகுனி கடைசி கட்டத்துல. அதுக்கு முன்னாடி இந்த திருத்தலத்துக்கு வந்து சிவபெருமானை வேண்டாரு, தன்னுடைய பாவம் எல்லாம் போகணும்னு சொல்லி சிவபெருமானை வேண்டிய திருத்தலமாகவும் இந்த திருத்தலத்தை சொல்றாங்க. ஆனா இதுல கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சகாதேவனுடைய கரங்களால் சகுனி மரணிக்கப்படுவார் அப்படிங்கிறதா மகாபாரத கிளைக்கதை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கதைகள் கொஞ்சம் முன்னுக்கு பின்னா இருந்தாலும் சரி, மக்களுடைய நம்பிக்கையில இந்த சகுனி இங்க இருக்கிறதாகவும், என்ன ஒரு குறையா இருந்தாலும், அதாவது எதிரிகள் சூழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்ச்சிகள்ல இருந்து விடுபடுறதுக்காக இந்த திருத்தலத்தை வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, நம்ம கெட்டவன் நினைக்கிறோம், இந்த கெட்டவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியாயமான கதையை கேட்கிறப்ப இவன் உண்மையான கெட்டவனா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. என்னதான் இருந்தாலும் சகுனி செஞ்சது தப்பு தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்த திருத்தலம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இங்க நிறைய திருவிழாக்களும் நடத்துறாங்க. ஜனவரி பிப்ரவரி மாதத்துல பிரம்மோற்சவமும் நடத்துறாங்க. இப்படிப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? போயிருந்தா அந்த அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. சகுனி குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. இப்படி மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலுவானந்த். நன்றி, வணக்கம்.